நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இப்போ கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக தான் நான் புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு மறுபடியும் வந்தேன். அதனால தான் இன்னைக்கு பிற்பகல் நேர காணொலியை என்னால் பகிர முடியல. இன்னைக்குன்னு சொல்கிறத விட நேற்றுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை 10 நிமிடங்கள் ஆகிறது. இதை நம்ம 12:10 மணி ஆகுது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும்பொழுது நம்ம பதிவு செய்கிறது என்பது இயல்பு தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று பிற்பகல் நேர குரல் பதிவு பண்ணலை அப்படிங்கும்பொழுது இன்னைக்கு நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவை பதிவு பண்ணுறதை என்னோட கடமையாக நான் வந்து நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மோன்தா புயல் தற்பொழுது வங்கக்கடல் பகுதிகளில் நகர்ந்து வருகிறது. இப்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரேடார் இமேஜஸ் எடுத்து பார்த்தோம்னா, குறிப்பாக சென்னை ரேடார் இமேஜஸை நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்கா சென்னைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய, குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் அடர்த்தியான மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மழை மேகங்கள் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் இயல்பாக நகர்வதைப் போல அப்படியே கிழக்கு நோக்கி நகர்ந்து விடுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படிலாம் நகர போகிறது கிடையாது. ஏன்னா அது சுழற்சியினுடைய மேற்கு பகுதிகளில் அடர்த்தியாக திரண்டு இருக்கக்கூடிய மழை மேகங்கள். சுழற்சி தற்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு வடமேற்கு திசையில் தான் பயணித்து கொண்டிருக்கிறது. அது நாளைக்கு தான் மாலை நேரத்தில் அல்லது பிற்பகலுக்கு பிறகு இல்லை இரவு நேரத்தில் கூட அந்த நேரத்தில் அது சென்னை மாநகருக்கு கொஞ்சம் சேம் லாட்டிடியூடில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகருக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் அதனுடைய மையப்பகுதி நிலை கொண்டு இருக்கும் பொழுது தான் அது வடமேற்கு திசையை நகர்வை எடுக்க இருக்கிறது. அவ்வாறாக அது நகர்ந்து அதன் பின்னர் 28ஆம் தேதி பிற்பகல், மாலை அல்லது இரவு நேரத்தில் ஏனாம் மற்றும் காக்கிநாடாவுக்கு அருகே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் அது நிலை கொண்டு அந்த பகுதிகளில் கனமழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. எப்படி இருந்தாலும் அது காக்கிநாடா மற்றும் ஏனாம் அருகே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் தான் கரையை கடக்க போகுது. அதாவது தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் தான் அது கரையை கடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்துருங்க. பட் இது தமிழகத்திற்கு எவ்வளோ நெருக்கத்தில் வருகிறதோ அதற்கேற்றாற் போல சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி மழை வந்து பதிவாக தொடங்கிடும். 27/10/2025 தேதி அன்று சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கும் சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. நேரம் அலர்ட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் எப்படி மழை பதிவாகுதுங்கிறத பார்க்க தான் செய்யணும். செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழைக்கும் கூட வாய்ப்புகள் என்பது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வரோம். அவ்வளோதான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான